தேவகாந்தாரி ராகபிரிய கௌரி சேவசாதாரி சேவசாதாரி சீதரா சோதரி. ராகபிரிய ராமானி ஆதிநாராயணி ஆனந்தமா மணி. ஆதிநாராயணி ஆனந்தமா மணியே.
அடுமையங்களை காக்க அடுமையங்களை காக்க அவதரித்த சோதரி. ராக பிரிய ராமானி பாதி மாதிய நின்ற பரமனிட மாறிய பாதி மாதிய நின்ற பரமனிட பாரியே பால தங்க வேணும் பால தங்க வேணும் தமிழ் புகா சோதரி ராக பிரிய ராமானி. பிரதகாமி மாதவன், ஏண்டா பெண்களை முன்ன வணங்கறதா பின்னால வணங்கறதா?
ஒரு மரியாதை அப்ப மில்லினா வாய் தான் முன்னாலதாம்மா சிரிப்பு.
மரியாதை என்னடா பின்னால இருக்குது, பின்னால என்னடா இது எப்படி இருக்குது?
மா தப்பா நினைக்காது.
ஆ என்ன
உன்ன மாதிரி ஆளுங்க வீதியில போகும்போது நான் முன்னாளுங்க பார்க்க மாட்டேன், பின்னால தான் பார்ப்பனே.
போகும்போது ஆ பின்னால் தான் பாப்பியா?
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்கும்.
என்ன தெரியுது பின்னால? ஆ ஆ ஆ ஆ ம் ஆ டேய், இதை பார்க்கத்தான் பின்னால பார்த்துன்னு வரியா?
நடந்து போக சொல்லும், பின்னால் நின்று பார்த்துன்னு வச்சுக்கோ, ஒன்று ஏறும் ஒன்று இறங்கும். இது ஏறுச்சுன்னா இது இறங்கும், ஒன்று ஒன்று குதிக்கும்.
பெண்களை பார்த்தா அடக்கு ஒடுக்கமா நடுறானா என்ன பின்னால குதிக்குது எகுத்து நீங்க ரெண்டுமோ. அடக்கும் அமரர் ஒழுக்கும்
அடங்காதது அன்றாயிர கீ
கீஞ்சி போடும் ஜாகிரதை. பெண்களை பார்த்தா அடக்கு ஒடுக்கமா நடுறானா பின்னால பார்த்துன்னு வர.
பாய் தான் சொன்னார். எனக்கு ஐடியா மோள அடிக்கிறார் அந்த பாய், சீமத்து பாய்.
எந்த பாய் சொன்னா? அது என்ன வந்தாலும் பாய்க்கு வந்த மாதிரி இருக்கிறான், என்ன பண்ண. இருந்தாலும் சபையோ பெருமைக்குரிய சபை.
ஆ ஆ
இந்த பெருமைக்குரிய சபையிலே வந்தவார் யார் என்று தெரிகிறப்ப
ஆ சொல்லுங்கம்மா.
விளக்கமாக சொன்னால் தெளிவாக புரியும்.
உனக்குனே இந்த பொடியை நெச்சி கொடுத்துக்கிறாங்கம்மா. அம்சமாகுது, கோடு கோடா வரி வரியா கம்பி கம்பியாகுது.
நீ என்ன கை விதமா காட்டுற?
நீ
பெருமை தானில் மிகுந்த அருமை மாதர்களோடு, பெருமை தானில் மிகுந்த அருமை மாதர்களோடு பெருந்திரு வாலிதோ வந்தால் பல்லாக்கில் ஏறி பெருந்திரு வாலிதோ வந்தால் பெருமை தானில் மிகுந்த அருமை மாதர்களோடு. ஏண்டா
அருமையா இருக்குதுமா. பெருமை தவம் புரிந்த அருமை மாதர்களோடு பெருந்திருவாலிதோ வந்தாள் பெல்லாவில் ஏறி.
இட்டு போட்டுச்சா? பல்லாக்கில் ஏறி வரேன்னா வேற என்னமா சொல்லிங்க நிக்கிற? ஏண்டா
பாய் பெல்லாவில் ஏறி.
கொஞ்சமா இருக்குது. ஏண்டா பல்லாக்கில் ஏறி வருகிறேன். என்ன சிறந்த நன்னாடு, நன்னாடு சிறந்த பொன்னாடு, பொன்னாடு சிறந்த என்ன நாடு தெரியுமா?
அத்திமா நகரம்
இந்த அத்திமா நகரத்தை ஆளக்கூடியவர் யார் தெரியுமா?
துரியோதன மகாராஜா.
அவர்தான் என்னுடைய கணவர், அவர்தான் என்னுடைய கணவர், அவர்தான் என்னுடைய கணவர், அவர்தான் என்னுடைய கணவர்.
வாயில் வயிற்றுல அடிச்சு விடுறேன் நான் தெரியுமா? அவர் தான் என்ன சரியா போச்சு. நீ அவர் தான் எங்க கணவர், அவரும் உக்காந்துக்கிறவங்க மொத்த பேர் இங்கே ஆட்டுற எப்படி?
மொத்த பேருமே ஏன் காட்டுறேன்?
ஆ
என் கணவர் அவர் தான் சொல்ல வர.
சரிம்மா.
என்னுடைய பெயர் பேரிலே உயர்ந்த பெருந்திருவாள்.
ஆ பேரிலே உயர்ந்த பெருந்திருவாள்.
ஆமா, இன்னொரு பெயர் இருக்கிறது, பானுகோபராஜன் மகள்.
ஆ என்னதுமா? ஆ ஆ
என்னுடைய பெயர் பானுமதி என்று தெரிவிப்பார்கள்.
அந்த பெருந்திருவாள் பேர் சரியில்லைம்மா. இந்த பேர் தான் அம்சமாகுது உனக்கு.
எப்படி இருக்கு?
பானு மத்தி
சி பானுமதி. சூரியனும் சந்திரனும் என்ன ஒன்னா சேருவது?
அமாவாசைமா.
அன்று தினம் பிறந்தவள் தான் நான்.
அம்மா சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா கேட்கணும் கேட்கணும்னு நேரம் கிடைக்கல.
என்ன சந்தியாகம் வந்தாலும் என்ன கேள்றா குழந்தை?
இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
இன்று தினம் கேட்கறேன்னு சொல்லு. நீ என்னென்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இன்றைய தினம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, இந்த அமாவாசைக்கு போனதெல்லாம் செவுரு ஏறி குதிக்குதுன்றாங்களே,
கேளு. அப்படின்னா நாங்கள் செவுரு ஏரியா குச்சிக்கிறோம்.
நீங்க குதிக்க மாட்டீங்க, அப்படியே தாண்டி போடு.
ஆ உங்க ஏண்டா மொத்த மிளகா தக்கட அது உங்க வீட்டுல யாருன்னா இருப்பாங்க, மகாராணியான அது போல செய்ய போற?
ஆ ஆஹா நீங்களும்
சூரியனும் சந்திரன் ஒன்றா சேருவது அமாவாசை.
ஆமாம்மா.
அமாவாசை அன்று தினம் நான் பிறந்தேன்.
ஆ ஆ அம்சமாகறமா அமாவாசைக்கு பிறந்ததெல்லாம் செவப்பாக இருக்கணுவாங்க, நீ நான் கருப்பாக்குற.
என்ன என்ன கருப்பாக்குது நீ பாத்துக்கிற நீ? ஏண்டா இருந்தாலும் எங்கள் இருவர் சுகபோகத்திலே ஒரே ஒரு குழந்தையை பயன்படுத்தும்.
ஆ ஆ எத்தனையா?
ஒரே ஒரு குழந்தை.
ஒன்னே ஒன்றா?
ஆமாண்டா.
ஒன்னே ஒன்றா?
ஆமா.
ஆட போமா, உடம்பு இருக்கிற வாட்டத்தை பார்த்தா ரெண்டரை இல்லை மூன்றரை டசன் ஈஸ்து கடாச்சிருக்கலாம்.
என்னடா
ஒன்னாறு நீட்டி விட்டுக்கிறீ எப்படி? உங்கள் மாமியாருக்கு நூற்றி ஒன்று, அதில் பாதி எடுத்தா கூட ஒரு ஐம்பது இல்லை ஐம்பத்தொன்னாவது வந்துருக்கணும்ல.
அவங்களுக்கு நூத்தி ஒண்ணு. நீ சொல்ற மாதிரி குழந்தை பெற்றுக்கலான்னு தான் பாக்குறேன்.
ஆ நீ ஆசைப்படுற, ஆனால் உங்க வீட்டுக்காரு சரி விடு.
அவர் அரசாங்க வேலையா போயிடுறார்.
அந்த புண்ணியவானும் அந்த கட்சியில் தாங்கிறாரா?
அது குழந்தை பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா?
லட்சணகுமாரன்.
நான் கிணக்குமாரன்.
ம் லட்சணகுமாரன் நீ என்ன லக்கணகுமாரன்?
ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போயிடுறாரு.
ஆ சேட்டு விட்டு சேட்டுக்கு போடுறாராம்.
ம் இலக்கணகுமாரன்.
கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு.
அங்க அம்மாந்தூர்லாம் ஏன்டா நான் போய் சுத்துறோம்?
நீ இல்லைம்மா அவரு.
அவரு போய் சுத்துறாரா? அதாவது எந்தெந்த நாட்டில் என்னென்ன பகுதி பணம் செலுத்துக்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்து கொண்டு வர்றார்.
ஆ எங்கெங்க தண்ணி இருக்குது இல்லை அப்படி போய் வர்றாரு.
ம் ஆனால்
ஆனால் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, இந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னா வண்டி நின்றுடும்.
ம் ஐயோ
மூணு மணி நேரம் எங்கள் தாலி அறுத்தானுங்க பாரு, டிராஃபிக்கில் மாட்டிக்கின்னு.
என்ன செய்யறது? அப்படி இருந்தாலும் எங்க நாட்டில் எதனா குறி இருக்கிறதா?
ஆ எந்த குறையும் இல்லைம்மா,
நீர் வளம், நில வளம், குடி வளம், கோ வளம், அஷ்ட வளங்களும் எங்க நாட்டில் இருக்குது.
மொத்தம் இருக்குது.
ஆனா நான் நூறு பேர் ஆடவர் இருக்கிறார்கள், நூறு பெண்பால் இருக்கிறோம்.
ஆ ஆமாம், நூறு பேர். ஆ
ஆமா, நூறு பேர் சேதிமார்கள் சீரும் சிறப்புடனே. நூறு பேர் சேதிமார்கள் சீரும் சிறப்புடனே. ஒரு கால் மண்டபம் வந்தோம் பல்லாக்கிலே, ஒரு கால் மண்டபம் வந்தோம். ஏண்டா நூறு ஆடவர் இருக்கிறார்கள், ஒரு பெண்பால் இருக்கின்றோம்.
ஆ ஆடவர் நூறு பேர், ஒரு பெண்ணு நூற்றி ஒன்று. அங்கே ஒத்த வாரத்துக்கு நூறு பேர்.
ஆமா, நூறு பேர் இருக்கின்றா.
சரிம்மா,
நான் மூத்தவன், நான் தான் நான் தான் பெரியவன்.
நீ தான் நீ தான் தலைமருமோ முதல்ல வந்தவங்க.
ஆமா ஆமாண்டா.
நீ வந்து காலை வச்ச நல்லா இருக்குது குடும்பம் ஆன்ற
காலை வச்ச நேரம் ஜெகஜோதியா இருக்குது.
அழிஞ்சு போட்டு அஞ்சு மணிக்கெல்லாம்.
எங்க நாட்டுல பாத்தியா குலோப்ஜான் லைட்டுகளும்
ஆ ஆமாம், ஜாங்கிரி டீப்புகளும்
குலோப் லைட் பா, ஜான் இல்லைப்பா.
குலோப்ஜாம் லைட்டுகளும் தோரண மாலைகளும் விசித்திரமா இருக்கிறது.
ஏமா பெரியமா,
அப்படியே தொங்குது.
ஆ பெருமா
என்ன
குலோப் லைட்டு தான், குலோப் ஜான் லைட் இல்லை.
அவன் குலோப் லைட்டு அவன் என்ன சொல்ற நீ?
அதான் குலோப் லைட்டா, குலோப் ஜான் இல்லை.
அதான் குலோப் ஜாங்கிரி லைட்டுகளும்
அப்படி இல்லடா, விசித்திரமாக இருக்கிறது எங்களுடைய நாட்டிலே.
அலங்காரத்தமா இருக்குதுமா.
ஆனால் ஓர குத்தி மார்களுடன் ஒய்யாரை நடை நடந்து, ஓர குத்தி மார்களுடன் ஒய்யாரை நடை நடந்து ஒரு கால் மண்டபம் வந்தோம், பல்லாக்கில் ஏறி ஒரு கால் மண்டபம் வந்தோம்.
ஆ
ஏண்டா
நூறு பேர் தேதிமார்கள்.
ஓர குத்திமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
நீ முன்ன நிக்கிறியா?
ஆமா,
அந்த ஓரமா குத்துதுங்க.
ஓர குத்திடா, ஓரமா குத்தினா என்னத்த குத்துறாங்க?
அதான் ஓர குத்தி ஓர குத்திங்க ஓர குத்திங்க.
அப்படி இருந்தாலும் என் மனதிலே ஒரு சந்தேகம்.
ஆ
அந்த சந்தேகத்தை எங்க மாமிடத்தில் தான் சொல்ல வேண்டும்.
ஆ ஆ
அந்த புறத்திலே தங்க இருக்கிறான்.
அடப்பாயங்க, வாய் வாய் கண்ணே எப்படி இருக்குது, கீ கண்ணெலாம் எப்படி இருக்குமோ?
கீழே எப்படி இருக்குது, மேலே எப்படி இருக்குது, இதுதான் பார்த்துன்னு இருப்ப நீ. ஏண்டா, அதனால என் தங்கை ஒருவர் இருக்கிறாள், நான் அழைத்ததாக அழைத்து கொண்டு வா, பிறகு மாமியாண்ட போகலாம்.
ஆ சரி போகலாம்.